அநியாயமாக 10 பிஞ்சு குழந்தைங்க உயிர் போயிருச்சுங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும் அரசியலை பற்றி? சமீபத்தில் இந்த கரூரில் நடந்தது பார்த்தீங்களா? உலகத்தில் அரசியல் வரலாற்றுலேயே இந்த மாதிரி நடந்ததில்லை. பிரச்சாரத்துக்கு போகிறீங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்க போகிறீங்க, ஒரு சினிமா பிரபலத்தை பார்க்க போகிறீங்க, நீங்கள் போங்கங்க. எதுக்குங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறீங்க? அதுங்களுக்கு என்னங்க தெரியும்? டிவியில் காமிங்க, உங்கள் ஆதரவை தகுந்த நேரத்தில் காமிங்க. அதை விட்டுட்டு ஒரு கூட்டம் கூடுற இடத்துல போய் நாமளும் போய் சிக்கி நம்ம குழந்தைங்களையும் சிக்க வச்சு நம்மளை சார்ந்தவங்களையும் சிக்க வச்சு இப்போ அவங்க எல்லாமே இழந்துட்டு தவிக்கிறோமே, அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும். ஆ? எதுக்கு போய் இந்த மக்கள் இப்படி ஏறி உழுவுறாங்கன்னு தெரியலங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல வரல. எங்கே ஒரு ரேஷன் கார்டு போனாலும் சரி, அங்கே வரிசைன்னு ஒன்று கடைப்பிடிக்கவே மாட்டாங்க. இதில் மக்களை தான் குறை சொல்லணும். ஒரு இடத்துல கூட்டம் கூடுனா குழந்தைங்களை தவிர்த்தணும், பெண்கள் போகக்கூடாது. அவங்க தான் சம்மந்தப்பட்டவங்களே சொல்கிறாங்க. தயவு செஞ்சு பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைங்கள் யாரும் வராதீங்க, சேஃப்டியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி கூட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அநியாயமாக 10 பிஞ்சு குழந்தைங்கள் உயிர் போயிடுச்சு. அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? ஏன் ஒரு கூட்டம் கூடுனா இப்படி குழந்தைங்களையும் கூட்டிட்டு போறீங்க? ஏன் இப்படி இருக்கிறீங்க? மக்கள் வந்து யோசிங்க. இனிமேலாச்சு கூட்டம் கூடுனா அந்த இடத்த தவிர்த்துடுங்க. உங்க ஆதரவை தகுந்த நேரத்துல காமிங்க. எப்போ காமிக்கணுமோ அப்போ காமிங்க. அதை விட்டுட்டு கூட்டத்தோட கூட்டமாக போய் நின்று தான் என்னோட ஆதரவை காமிப்பேன்னு கிளம்பிடுறீங்க. நீங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தை குட்டியும் பார்க்கணுன்னு ஆசைப்படுதுன்னு கூட்டிகிட்டு போயிடுறீங்க. கடைசியில் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குதே, இதுக்கு யார் பொறுப்பு? நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும். எறும்புக்கு கூட தெரியும் வரிசையாக தான் போகணும். ஆனால் மக்கள் என்னைக்காச்சும் நம்ம எந்த இடத்துலயாச்சும் வரிசையாக போயிருக்கிறோமா? கோயிலில் ஒரு பொங்கல் வாங்க முடியாதுங்க. பொங்கல் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டா போதும், உடனே அங்கே போய் ஏறி உழுவுறது. தயவு செஞ்சு மக்களாகிய நீங்கள் திருந்துங்க. இனிமேல் கூட்டம் நடக்கிற இடத்துக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகாதீங்க. முக்கியமாக பெண்கள் போகாதீங்க, தவிர்த்துடுங்க. உங்கள் ஆதரவை எப்போ காமிக்கணுமோ அப்போ காமிங்க. சம்மந்தப்பட்டவங்களும் இதுக்கு பொறுப்பு சொல்ல முடியாது, நம்ம கவர்மெண்ட்டையும் பொறுப்பு சொல்ல முடியாது. நம்ம சேஃப்டி நம்ம தாங்க பார்த்துக்கணும். நம்ம தான் நாம் சேஃப்டியாக இருந்துக்கணும். ஏன்னா இழப்பு நமக்கு தான். 1000 பேர் ஆதரவு சொல்லுவாங்க, இழப்பீடு தருவாங்க. அதெல்லாம் இந்த உயிர்களுக்கு ஈடாகுமா? அந்த குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும்? ஒரு கூட்டத்துக்கு போய் பிஞ்சு குழந்தைங்க அதுங்க எப்படி துடிச்சிருக்கும், அதெல்லாம் நினச்சாவே அப்படியே நெஞ்செல்லாம் பதபதங்குதுங்க. முடியலங்க. தயவு செஞ்சு இனிமேல் எந்த கூட்டத்துக்கும் தயவு செஞ்சு கை கூப்பி கேட்டுக்கிறேன், ஒரு மக்கள் பிரதிநிதியே கேட்டுக்கிறேங்க, குழந்தைங்களை மட்டும் கூட்டிட்டு போகாதீங்க, கர்ப்பிணி போகாதீங்க, பெண்கள் போகாதீங்க, தவிர்த்துடுங்க. வீட்டில இருந்து டிவியில பாருங்க, இப்பதான் கையிலேயே ஃபோன் இருக்கே, ஃபோன்ல பாருங்க. ஏன் கூட்டத்துல போய் மாட்டிக்கிட்டு நம்ம குழந்தையும் பலி கொடுத்துட்டு ஒருத்தர்லாம் அழுவுறதெல்லாம் பார்த்தா அப்படி வயிறு வாயெல்லாம் பத்திக்குது. தயவு செஞ்சு கூட்டம் கூடுற இடத்துக்கு